எல்லாருக்கும் நமஸ்காரம். சகல காரிய சித்தி தரும் பாதுகா சகஸ்ரநாமத்தில் வர வார கோலங்களை பார்த்தோம். பாதுகா சகஸ்ரநாமங்கிறது ரொம்ப மிகப்பெரிய ஒரு அரிய வகையான சோஸ்திரம் இது. அதாவது நம்ம விஷ்ணுவுக்கு ராமருக்கு சகஸ்ரநாமங்கள் படிச்சிருப்போம், நிறைய தெய்வங்களுக்கு சகஸ்ரநாமங்கள் படிச்சிருப்போம். ஆனால் பாதுகைக்குன்னே ஒரு சகஸ்ரநாமத்தை எழுதியிருக்கார் ஸ்ரீமான் நிகமாந்த மகாதேசிக சுவாமிகள். அதில் ரொம்ப விசேஷமான சில ஸ்லோகங்களை தொகுத்து எடுத்து அதற்கு உண்டான பந்தங்கள் கோலங்களை நமக்கு கொடுத்துருக்கார். அதை நம்ம வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் போட்டுன்னு வந்தோம் அப்படின்னா அந்த ராமரோட அனுகிரகம், எம்பெருமானுடைய அருள் கடாட்சம் நமக்கெல்லாம் பரிபூர்ணமாக நிறைஞ்சிருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த வார கோலங்களை தினமும் ஒவ்வொன்றா நம்ம பார்த்தோம். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொன்றுன்னு பார்த்துட்டு வந்தோம். அதை இப்போ ஒரே இதில் பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கும். அதனால் அது எல்லாம் சேர்த்து ஒரே வீடியோவாக இப்போ நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது வந்து ஞாயிற்றுக்கிழமை போட வேண்டிய கோலம். பாதம் போட்டு எட்டு தளங்கள் மட்டும் போடணும். இது ஞாயிற்றுக்கிழமைக்கு உரிய கோலம். இது வந்து திங்கக்கிழமைக்கு உரிய கோலம். பாதம் போட்டு எட்டு கோடு போட்டு அப்புறம் இப்படி ஒரு ஸ்கொயர், குறுக்கில் ஒரு ஸ்கொயர். இது திங்கக்கிழமைக்கு உரிய கோலம். இது செவ்வாய்க்கிழமைக்கு உரிய கோலம். ஞாயிறும் செவ்வாயும் என்ன வித்தியாசம்னா அதே மாதிரி எட்டு தளங்கள் போடணும், சுற்றி ஒரு ரவுண்டு மட்டும் போட்டுக்கணும். இது புதன்கிழமைக்கு உரிய கோலம். இதே தான் இதை ம இதே மாதிரி போட்டுட்டு எட்டு தளங்களை போட்டுட்டு உள் பக்கம் ஒரு ரவுண்டு போட்டுக்கணும். அதே தான் போட்டுட்டு இங்கே உள் பக்கம் இதுக்கு ரவுண்டு போட்டுக்கிறோம். அவ்வளோதான் செவ்வாய்க்கிழமைக்கு புதன்கிழமைக்கு உள்ள வித்தியாசம். இது வியாழக்கிழமைக்கு போட வேண்டிய கோலம். திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னாக்க இந்த கோடுகள் மட்டும் இதில் இல்லாமல் இருக்கும். இது வியாழக்கிழமை போட வேண்டிய கோலம். அடுத்தது இது வெள்ளிக்கிழமை போட வேண்டிய கோலம். இது மகாலட்சுமிக்கு உரிய நாள் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால இது ஸ்டார் மாதிரி போட்டுட்டு இதழ்கள் மாதிரி போடுற மாதிரியான கோலம் இது. சனிக்கிழமைக்கு போட வேண்டிய கோலம் இது. இதில் மட்டும் பதினாறு இதழ்கள் கொண்ட இது போட்டு தாமரைப்பூ மாதிரி போட்டு நடுவில் பாதம் போட்டு ரெண்டு ரவுண்டு போடணும். இதுதான் ரொம்ப சிம்பிள், ரெண்டு நிமிஷத்தில் போட்டுடலாம். இதனுடைய ஸ்லோகங்களும் ரொம்ப சிம்பிள், நாலு வரி தான். பாதத்தை பூஜிக்கிற மாதிரி, பாதத்தை அர்ச்சனை பண்ணுற மாதிரி, பார பாதங்களை சரணாகதி பண்ணுற மாதிரியான உள்ள ஸ்லோகங்கள் இது. படிக்கும்போதே ரொம்ப ஒரு ஆத்ம திருப்தியும் ரொம்ப ஒரு நிறைவும் ஏற்படும் இந்த ஸ்லோகங்களை படித்து இந்த கோலங்களை போடும்போது. அப்படி சப்போஸ் உங்களுக்கு இந்த கோ ஸ்லோகங்கள் வாயில சொல்ல வரலைன்னா கூட ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அல்லது ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ வெங்கடேசாய நமக அப்படின்னு சொல்லி பூவை போட்டால் கூட ரொம்ப நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். ஓ ஏதாவது ஒரு காரியத்தை மனசில் நினச்சிட்டு ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பித்து சனிக்கிழமை வரைக்கும் ஏழு கோலங்களை வரிசையாக போட்டுண்டு அதற்குரிய ஸ்லோகங்களை சொல்லி பூ போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த காரியம் ஏழு நாளைக்குள்ளே நடைபெறதை நம்ம கண்கூட பார்க்கலாம். ரொம்ப விசேஷமான அற்புதமான கோலங்கள் இதெல்லாம். இதை வந்து சுவாமி கிட்ட போடலாம், துளசி மாடத்துக்கிட்ட போடலாம். நம்ம பெருமாள் சம்மந்தமாக ஏதாவது பூஜை பண்ணுறோம், அன்னைக்கு என்ன கிழமையோ அந்த கிழமைக்குரிய கோலங்க. இப்போ சப்போஸ் ஸ்ரீராம நவமி வந்து புதன்கிழமை வருது அப்படின்னாக்க இந்த கோலத்தை போட்டு அது மேலே ராமர் படத்தை வச்சு பூஜை பண்ணலாம். அந்த மாதிரி இந்த கோலங்களை இதுக்கு நம்ம அதுக்குரிய விசேஷமான தினங்களில் நம்ம இதை போட்டு நம்ம பயனடைஞ்சிக்கலாம். இந்த கோலங்கள் ரொம்ப சக்தி வாய்ந்த அற்புதமான கோலங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் வேறு எந்த கோலமும் உங்களுக்கு போட அவகாசம் இல்லை, நேரம் இல்லைன்னு நினைக்கிறவா கூட இந்த சின்ன கோலத்தை, இந்த ஒரே ஒரு கோலத்தை சுவாமி ரூமில் போட்டால்னாலே கூட உங்களுக்கு எல்லா விதமான ஆசைகளும் அபிலாஷைகளும் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன தேவைகளோ அதெல்லாம் நினச்சி நீங்கள் வேண்டிண்டு அந்த கோலங்களை போடுறீங்களோ அது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அற்புதமான வைப்ரேஷன் கொண்ட நல்ல ஒரு அதிர்வலைகள் கொண்ட நல்ல ஒரு கோலங்கள் இதெல்லாம் போட்டு நீங்களாம் பயனடையணுங்கிறது என்னோடய ஆசை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இது Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday. இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு புதிய பகுதியில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.